நம்ம உலகத்தோட மிகப்பெரிய பெருங்கடல் தான் பசிபிக் பெருங்கடலாகும். உலகின் மொத்த நிலப்பரப்பளவில் மூன்றில் ஒரு பங்கு இந்த பசிபிக் பெருங்கடலால தான் சூழப்பட்டு காணப்படுது. இந்த பசிபிக் பெருங்கடலின் பரப்பளவு கிட்டத்தட்ட பதினாறு தசம் ஐம்பத்தி ரெண்டு கோடி சதுர கிலோமீட்டராக இருக்குது. உலகின் மிக ஆழமான கடல் பகுதியான மரியானா அகழி இந்த பசிபிக் பெருங்கடல்ல தான் காணப்படுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான தீவு கூட்டங்கள் பசிபிக் பெருங்கடல்ல அமைந்திருக்காம். பசிபிக் பெருங்கடலின் ஆழமான பகுதிகளில் அதிகமான எரிமலைகள் காணப்படுகின்றமையால அடிக்கடி இந்த கடல் பகுதிகளில் நிலநடுக்கங்களும் ஏற்படுதாம். உலகின் பல அரிய வகையிலான மீனினங்கள் இந்த பசிபிக் பெருங்கடல்லே இருக்குதாம். இந்த பசிபிக் பெருங்கடலை அமைதியான கடல் எனவும் அழைக்கிறாங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.